எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் சொல்ல போகிற சப்ஜெக்ட் வந்து இப்போ இன்றைக்கி தேதிக்கு வந்து அமெரிக்காவில் வந்து அலற விட்டுக்கிட்டு இருக்க ஒரு subject. Washington Post, New Republic, Guardian இப்படி பல பத்திரிகைகள் தொடர்ந்து பெரிய பெரிய கவர் ஸ்டோரியாக போட்டுக்கிட்டு இருக்கு. அந்த விஷயம் என்னென்னா, அமெரிக்கானுடைய அயோவான்ற ஒரு மாகாணத்தில் பாலோ ஆல்டோ அப்படிங்கிற ஒரு பகுதியில் எப்படி மிக கடுமையான அளவுக்கு வந்து மக்கள் வந்து புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி. இந்த புற்றுநோய் பாதிப்பு அப்படிங்கிறது வந்து அமெரிக்காவில் இருந்தாலும் இது எப்படி இந்தியாவை சம்மந்தப்படுத்தி இருக்குங்கிறத நான் போக போக சொல்கிறேன். இப்போ நான் சொல்ல வர்றது என்னென்னா, இந்த பகுதியில் இருக்க மக்களில் பெரும்பாலான பகுதி மக்கள் வந்து பல நூறு வருடங்களுக்கு முன்னாடி அங்கேயே செட்டில் ஆனவங்க தான். எல்லாமே வந்து ஒரு விவசாய குடிமக்கள் தான். டெஸ்மொயின்ஸ் அப்படின்னு ஒரு நதி, ரொம்ப அழகான நதி. அந்த நதியினுடைய நீரை நம்பி தான் அந்த இடத்துல விவசாய குடிமக்கள் வந்து குடியேறுறாங்க. நிறைய விவசாயம் வந்து பண்ணுறாங்க. மெயின் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, சோளமும் சோயாபீன்ஸும் பயிரிடுறாங்க. இந்த பயிர்களினுடைய நடுவில் தான் குழந்தைகள் விளையாடுறாங்க, போகிறாங்க, வராங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஒரு காலத்தில் வந்து மகசூல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வருது. அப்போ என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து மகசூல் அதிகப்படுத்துறதுக்காக உரங்கள், இயற்கை இல்லாத உரங்கள் இருக்கு இல்லையா, அந்த கெமிக்கல் உரங்களை போட ஆரம்பிக்கிறாங்க. பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் பண்ணி பண்ணி அந்த பகுதியினுடைய மண்ணினுடைய தன்மை மாறுது. நிலத்தடி நீர் வந்து விஷமாக ஊறுது. நதியினுடைய தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாசுபட்டுக்கிட்டே வருது. இதுதான் வந்து அங்கே மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக புற்றுநோயோட ஆக்கிரமிப்பு வர்றதுக்கான காரணமாக இருக்குது. இன்றைக்கி தகவல் படி என்ன சொல்கிறாங்கன்னா, அமெரிக்காவில் ஒரு வருடத்துக்கு மொத்தம் எவ்வளோ புற்றுநோய்கள் ரிப்போர்ட் ஆகுதோ அந்த மொத்த சராசரி சதவிகிதம் இருக்கு இல்லையா, மக்கள் தொகையோடு ஒப்பிடும்போது, அப்படி பார்த்தா இந்த அயோவா மாகாணத்துடைய மக்கள் தொகையோட ஒப்பிடும்போது ஐம்பது பர்சன்ட் அதிகமான புற்றுநோய் பாதிப்புகள் இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிளட் கேன்சரில் ஆரம்பித்து மூளை புற்றுநோய், கிட்னி புற்றுநோய், கணைய புற்றுநோய், எலும்பு மஜ்ஜை புற்றுநோய், கருப்பை புற்றுநோய், இப்படி எல்லா விதமான புற்றுநோய்களும் அங்கே வந்து மக்களுக்கு வந்து ரொம்ப அதிகமாக ரிப்போர்ட் ஆக ஆரம்பிச்சிருக்கு. மரணங்களுடைய விகிதமும் அதிகமாகிட்டே போகுது. இன்றைக்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க அயோவா மக்கள்னா, எங்கள் ஊர் ஆபிச்சுவரி எடுத்து பார்த்தோம்னா பேப்பரில் இன்றைக்கி யார் புற்றுநோயில் செத்து போயிருக்காங்க அப்படிங்கிறது சொல்லவே தேவையில்லை, மரணம்னு வந்தாலே புற்றுநோயால் தான் இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு நாங்கள் வந்து மனசை திடப்படுத்திக்கிட்டோம் அப்படிங்கிறாங்க. ரொம்ப பரிதாபமான கதைகள். ஒரு இருபத்தேழு வயசு பொண்ணு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தான் அவருடைய சகோதரி புற்றுநோயால் செத்து போயிருக்கா. டாக்டர் கிட்ட போனால் இப்போ அவளுக்கு புற்றுநோயின்னு சொல்கிறாங்க. எனக்கு புற்றுநோய் வரதுக்கான காரணம் என்னன்னே தெரியலையே, நான் நல்ல உணவு தானே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், நான் வந்து சிகரெட் பிடிக்கிற பழக்கம் கூட எனக்கு இல்லையே, மது பழக்கம் கூட இல்லையே, எனக்கு ஏன் வந்துச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி அவ தவிச்சிருக்கா. தற்செயலாக வந்து டாக்டர்கிட்ட பார்க்கும்போது அப்படியே அம்மா உனக்கு இந்த மாதிரி ரிப்போர்ட் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு இவர் கூட வந்தாரு அவர் கூட வந்தாருன்னு சில பேர்களை சொல்லியிருக்காங்க. யாருன்னா அந்த பொண்ணோட கிளாஸில் வந்து கல்லூரி நுழையிற வகுப்புலேயே இருந்த அந்த மாணவர்கள் பேரெல்லாம் சொல்லியிருக்காங்க. தேடி போய் பார்த்தா அவங்களும் கடுமையான புற்றுநோயை பாதிக்கப்பட்டிருக்காங்க, நாட்களை எண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவல் வருது. இது எல்லாமே இந்த மக்காச்சோளத்துக்காகவும் சோயாபீன்ஸுக்காகவும் இவங்க பயன்படுத்தின பூச்சிக்கொல்லி மருந்துகளும் களைக்கொல்லி மருந்துகளும் எல்லாம் சேர்ந்து தான் நிலத்தடி நீரில் ஊறி அந்த தண்ணியில் கலந்து இது ஒரு பெரிய பாதிப்பாக இன்னைக்கு உருவாயிருக்கு அப்படிங்கிறத வந்து சொல்லாமல் சொல்லக்கூடிய ஒரு உண்மையாக இன்னைக்கு விளங்கி கொண்டிருக்கிறது.
இந்த இடத்துல மட்டும் இல்லை, இந்த அயோவா மாகாணத்துல இன்னும் ஐந்து நகரங்களில் இதே மாதிரியான விவசாய குடிமக்கள் வந்து தொடர்ந்து பூச்சிக்கொல்லி மருந்து எல்லாம் பயன்படுத்தினதுடைய விளைவாக அங்கேயும் எல்லா இடத்துலையும் இந்த புற்றுநோயோட பரவல் இருக்குது. ஒரு கணவன் மனைவியினுடைய கதையை கேளுங்க. அவங்க டாக்டர் கிட்ட போகிறாங்க. கணவனுக்கு வயிற்றில் புற்றுநோயின்னு சொல்லி டாக்டர் சொல்கிறாரு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அடுத்து வந்து ஆப்ரேஷன் பண்ணி சரி பண்ணாமா உயிர் வாழ முடியுமா நாட்களை நின்றுக்கிட்டு இருக்கும்போது அடுத்து அவருடைய மனைவிக்கு வந்து கர்ப்பப்பை புற்றுநோயின்னு சொல்கிறாங்க. கர்ப்பப்பை புற்றுநோய் வந்தோடனே அவங்க இடிஞ்சு போகிறாங்க. அவங்க ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. என்ன கொடுக்குறாங்கன்னா, என்னுடைய பசங்க வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க, அவங்க காலேஜ் போகிறவர்களும் நாங்கள் பார்ப்போமா அப்படிங்கிறது எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது. நாங்கள் இனிமேல் வந்து ஓய்வு எடுத்து பிற்காலத்தில் வந்து ஓய்வு காலத்தை வந்து எங்களுடைய வாழ்க்கை எப்படி கழிப்போம் அப்படிங்கிறத பற்றியான கனவுகள் எல்லாம் இப்போ தூக்கி போட்டோம். இருக்க போகிறோமானே தெரியல. எங்களுக்கு ஒரு பேரம்பேத்தி வருமோ அது கூட விளையாடுவோமான்ற எண்ணங்கள்லாம் விட்டு ஒழிச்சிட்டோம். நாங்கள் நாங்கள் வந்து விவசாய தொழிலில் கூட இல்லை, தள்ளி தானே இருந்தோம் அப்படின்னு கேட்கும்போது டாக்டர் சொல்கிறாராம், உங்களுக்கு ஏன் வந்து புற்றுநோய் வந்திருக்குன்னா நீங்கள் அயோவாவில் இருந்தீங்க அப்படின்னு ஒத்த வார்த்தையில் முடிக்கிறாங்க. அப்போ அயோவா அப்படிங்கிறதே வந்து ஒரு சொர்க்கமாக இருந்த ஒரு பூமி ஒரு காலத்தில் நீங்கள் அவ்வளோ பெரிய நரகமாக மாறி இருக்குன்னா, அப்போ பூச்சிக்கொல்லி மருந்துகள் இவ்வளோ மோசமானதா அப்படிங்கிற ஒரு கேள்வியை தான் இப்போ அவங்க எழுப்புறாங்க. இதில் வந்து ஒரு ஆராய்ச்சியாளர் வந்து இருபத்தி ஒரு வருஷமாக ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருந்தான். அங்கேயும் ஒன்று இங்கேயும் ஒன்றுமா இருக்குது, இது எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியலையும் பார்த்துக்கிட்டு இருந்தார். இப்போ கன்ஃபார்ம் ஆகிருக்கு. அவர் பண்ணும்போது என்ன தெரியுதுன்னா, இந்த பூச்சிக்கொல்லி மருந்துகளுடைய பாதிப்புங்கிறது இன்னும் பல தலைமுறைகளை பாதிக்க போகுது. இதனுடைய ஆரம்பம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த பூச்சிக்கொல்லி மருந்தினுடைய தாக்கத்தால் பாதிக்கப்பட்ட தாய்மார்களுக்கு வயிற்றில் பிறந்த குழந்தைகள் இருக்கு இல்லையா, அது வந்து அந்த ஏரியா விட்டு வெளியேறி வேற எங்கேயோ போன பிறகும் கூட அது அப்படியே போய் அந்த குழந்தைகளுக்கு நீ வேற எங்கேயோ வேலை பார்த்துக்கிற அந்த குழந்தைகளுக்கு கூட புற்றுநோய் வர ஆரம்பிச்சிருக்கான். பொதுவாகவே மேற்கத்திய நாடுகள் வந்து குறுவை சாகுபடி, அதை குறுகலான ஒரு நேரத்தில் வந்து பயிர்களை விளைய வைக்கிறது எப்படி, குறைவான நிலத்தை வந்து அதிகமான பயிரை விளைய வைக்கிறது எப்படின்னு இது மாதிரியான ஒரு ஒரு ஆராய்ச்சிகளை பண்ணி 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 தான் பூச்சிக்கொல்லி மருந்து எல்லாமே கண்டுபிடிச்சாங்க. உரங்களை வந்து கெமிக்கல் உரங்களை கண்டுபிடிச்சாங்க. ஆனால் இந்தியானுடைய பாரம்பரியமும் சரி, ஆசியானுடைய பாரம்பரியம் சரி, மண்ணுக்குள்ளே இருக்கிற நுண்ணுயிர்கள் இருக்கு இல்லையா, எங்கேயுமே அழிஞ்சிடக்கூடாது, அதுக்கு எந்த விதமான பாதிப்பும் உண்டாயிடக்கூடாது, அந்த நுண்ணுயிர்களை பாதிக்காம தான் நம்ம விவசாயம் பண்ணணுன்ற முறைப்படி பண்ண அந்த பரம்பரையில் வந்தவங்க தான் நாம. நம்ம நம்மாழ்வார் எடுத்துக்கோங்க. நம்மாழ்வார் வந்து திரும்ப திரும்ப சொன்னது என்ன, விவசாயம் என்பது ஒரு வாழ்க்கை முறை, அது வருமானத்துக்கான வழிமுறை கிடையாது அப்படின்னு சொல்லுவார். ஆனால் அவர் எவ்வளவோ கிராம கிராமமாக எங்கெங்கேயோ போய் பிரச்சாரம் பண்ணாரே தவிர அதை தாண்டி வந்து இயற்கை விவசாயத்தை பற்றி விழிப்புணர்வு வந்த அதே அளவுக்கு விவசாயிகள் மத்தியில் பூச்சிக்கொல்லி மருந்துகளையும் இல்லை வந்து இயற்கைக்கு மாறான கெமிக்கல் உரங்களையும் பயன்படுத்துகிற வழக்கம் வந்து அப்படியே தான் இருந்துகிட்டு இருக்கு. ஜப்பானில் மசானோபு ஃபுக்குவோகா அப்படின்னு சொல்லி ஒரு இயற்கை விஞ்ஞானி இருந்தார். அப்படியே நம்ம நம்மாழ்வாருடைய முன்னோடி அப்படின்னு அவரை சொல்லலாம். ஒற்றை வைக்கோல் புரட்சி அப்படின்னு சொல்லி அவர் தான் ஆரம்பிச்சு வச்சார். அவர் வந்து பயணப்படாத நாடுகள் கிடையாது, நிகழ்த்தாத உரைகள் கிடையாது, எழுதாத புத்தகங்கள் கிடையாது. அவரும் திரும்ப திரும்ப நம்ம நம்மாழ்வார் சொல்கிற அதே விஷயத்தை தான் சொல்றாரு. நிலம் என்பது அற்புதமான நம்ம தாய், அது அந்த நிலத்தை வந்து விஷப்படுத்தக்கூடாது, உரங்கள் போடக்கூடாது. இன்னும் சொல்ல போனால் கலப்பையை வச்சோ இல்லை மிஷினை வச்சோ உழுகிறது கூட கூடாதுன்னு சொன்னவர் தான் அந்த கிரேட்டான ஒரு விஞ்ஞானி. அவர் சொல்றது என்ன, விதைகளை தூவிடணும், வைக்கோலை பரப்பணும், அந்த மாதிரியான விவசாயங்கள் பண்ணணும். ஒரு புது மாதிரியான விவசாயத்தை பண்ணார். அதை வந்து ஓரளவு எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் ஒரு பசுமை புரட்சிங்கிற ஒரு காலம் வரும்பொழுது, உலகத்தை வந்து பொருளாதார ரீதியாக வேகமாக முன்னேற்றணுன்ற காலம் வரும்போது, அமெரிக்கா போன்ற நாடுகளுடைய சதிகள் வரும்போது, இஸ்ரேல் போன்ற நாடுகள்லாம் என்ன பண்ணாங்க, வேகமாக பயிரை விளைய வைக்கிறதுக்கான உரங்களை வந்து நாங்கள் கொடுக்குறோம்னு சொல்லி கெமிக்கலாக பய பண்ணி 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 நிலங்களை பாழ் பண்ண ஆரம்பித்தாங்க. அது ஒரு பெரிய வியாபாரமாக ஆரம்பித்தாங்க. கேரள மாநிலம் காசர்கோடு மாவட்டத்தில் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை நம்ம பார்த்தோம். அது எத்தனை பேர் ஞாபகம் இருக்குன்னு தெரியல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் அந்த மாவட்டத்தில் அங்கே வந்து வந்து தொடர்ந்து பயிர்களுக்கு வந்து எண்டோசல்ஃபான் அப்படிங்கிற ஒரு பூச்சிக்கொல்லி மருந்தை பயன்படுத்துகிறாங்க. அது வந்து கேரளானுடைய பிளான்டேஷன் கார்பரேஷன், அதாவது அங்கே இருக்கிற வந்து பசுமை வாரியம் இருக்கு இல்லையா, அவங்களே சப்ளை பண்ணுறாங்க எண்டோசல்ஃபானை. வருஷத்துக்கு மூணு தடவை ஹெலிகாப்டரில் வந்து எண்டோசல்ஃபான் தெளிக்கிறாங்க. என்னன்னா அங்கே முந்திரி காடுகள், முந்திரி பயிர்கள் வந்து நல்லா வருமானம் வருன்றதுனால காசர்கோடு மக்களுக்கு வந்து அதை வந்து கற்றுக் கொடுக்குறாங்க, கவர்மெண்ட்டு பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. இந்த ஹெலிகாப்டர் வந்து தெளிக்கப்படுற இந்த எண்டோசல்ஃபான் வந்து செடிகளுக்கும் முந்திரி மரங்களுக்கும் மட்டும் இல்லாமல் மண்ணில் ஊறி, நிலத்தடி நீரில் ஊறி, அங்கே இருக்க தண்ணியிலலாம் ஊறி ஊறி என்ன ஆகுதுன்னா அங்கே இருக்க கால்நடைகள், அதாவது மாடுகள் வந்து குட்டி போடும்போது கன்று குட்டிகள் வந்து கால் இல்லாமல் கண்ணு இல்லாமலாம் பிறக்க ஆரம்பிக்குது. இதை வந்து ஸ்ரீ பாத்ரே அப்படிங்கிற ஒரு ஜேர்னலிஸ்ட் முதல்ல கண்டுபிடிக்கிறாரு. என்ன இது தொடர்ந்து இந்த கிராமத்தில் இந்த மாதிரி வந்துகிட்டே இருக்குன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு ஒரு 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 என்ன சொல்ற எச்சரிக்கை பார்வையை அவர் விடுக்கிறாரு. அப்புறம் அரவிந்தாக்ஷன் இன்னொரு ஜேர்னலிஸ்டோட சேர்ந்துக்கிட்டு மங்களம் பத்திரிகை தொடர்ந்து கட்டுரைகள் எழுத ஆரம்பிக்கிறார். அப்போ என்ன தெரியுதுன்னா அந்த கிராமத்தில் பிறக்கிற குழந்தைகள் மென்டலே ரிட்டார்டட்னு சொல்லுவோம், மூளை பாதிப்புகளோட, செரிபிரல் பால்சி அப்படின்னுவாங்க, அந்த மாதிரியான நோயோட, பெரியவங்களுக்கெல்லாம் வந்து கிட்னியினுடைய பாதிப்போட, ரத்த புற்றுநோய் இந்த மாதிரிலாம் வர ஆரம்பிக்குது. இதெல்லாம் கண்டுபிடிக்கிறாரு. கண்டுபிடிச்சி தொடர்ந்து இதை கட்டுரையாக எழுதுறாரு. எழுதும்போது முதல்ல கவர்மெண்ட் மறுக்குது, அந்த மாதிரிலாம் எண்டோசல்பானுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்கிறாங்க. அது கடைசி வரலும் அது யாரும் ஏற்றுக்காமல் இருக்கும்போது அதை வந்து டெல்லியினுடைய சுற்றுச்சூழல் அமைப்பு வந்து அதை கவனிக்குது. அங்கே இருக்கிற வந்து சுகாதார அமைப்புகளை அதை பார்த்துட்டு என்னென்ன விசாரிப்போமேன்னு வராங்க. அவங்க வரவும் அது வந்து ஓரளவுக்கு அதில் இருக்க உண்மைங்கிறது தெரியும். இந்த மக்கள்லாம் சேர்ந்து கோர்ட்டுக்கு போகிறாங்க. கோர்ட்டுக்கு போய் கேஸ் போடுறாங்க. கேஸ் நடந்து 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 என்ன கொடுமை அப்படின்னா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தான் நாங்கள் இப்போ தான் ஓரளவு கண்டுபிடிச்சிருக்கோம், அதில் பாதிக்கப்பட்டவங்க முழுசாக பார்த்துட்டோம், நாலஞ்சு கேட்டகரியாக பிரித்து வச்சுருக்கோம். அதனால் மரணமடைந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள், மனநோய் உண்டானவர்கள், படுத்த படுக்கையாக இருக்கவர்கள், அப்படி வெவ்வேறு கேட்டகரியில் பிரித்து வச்சுருக்கோம். கேட்டகரிக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வந்து கோர்ட் நிர்ணயித்து அந்த நிவாரணத் தொகையை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது என்ன பெருசாக ஒன்றும் கிடையாது. பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு வந்து அஞ்சு லட்ச ரூபா நிவாரணமாக, நிரந்தரமாக பாதிக்கப்பட்டிருக்க குடும்பங்களுக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா மாத பென்ஷனா. இது தவிர கோர்ட் என்ன சொல்லினா இருநூத்தி ஆறு கோடி ரூபாய்க்கு அளவு நஷ்ட ஈடை வந்து இதை மொத்தம் பிரித்து கொடுக்கணும் எல்லாருக்கும் சொல்லியிருக்கு, கொடுக்க போறேன்னு சொல்லியிருக்காங்க. அங்கே வந்து ஒரு ஸ்ரீபாதிரன்ற பத்திரிகையாளரும் அரவிந்தாட்சனும் இருந்ததுனால ஓரளவு காசர்கோடுடைய கொடுமை தெரிஞ்சுது. இந்த விஷயம் வந்து இன்னைக்கு ஒரு தீர்வு வந்திருக்கு. எவ்வளோ பேர் எச்சரிக்கை அந்த டைம்லேயே பண்ணாங்க, அது யாருமே கேட்டுக்கவே இல்லை. அதனுடைய விளைவு இன்னைக்கு விவசாயத்திலிருந்து அதனுடைய விஷமும் பாதிப்பும் இருந்துகிட்டே தான் இருக்கு. காசர்கோடு சம்பவம் மாதிரியே வந்து ஒரு இங்கிலீஷ் படமும் வந்தது, எரின் பிராக்கோவிச் அப்படின்னு சொல்லி அந்த படத்தினுடைய பேர். அதில் வந்து புகழ்பெற்ற நடிகை ஜூலியா ராபர்ட்ஸ் நடிச்சிருப்பாங்க. இது இதுவும் உண்மை சம்பவத்தினுடைய அடிப்படையில் நடந்தது தான். அது வந்து ஒரு கேஸ் அண்ட் எலக்ட்ரிசிட்டி கம்பெனிக்கு எதிராக வந்து எரின் பிராக்கோவிச் எப்படி கேஸ் போடுறாங்க, கணவர் இல்லாமல் தனியாக ரெண்டு குழந்தைகளை வளர்க்குற ஒரு தாய், அப்புறம் பிழைப்புக்கு ஒரு வழி இல்லாமல் ஒரு லீகல் டிபார்ட்மெண்ட்டை போய் சேர்றாங்க, ஒரு வக்கீல்கிட்ட போய் சேர்றாங்க. அந்த வக்கீல்கிட்ட வந்து கேஸ் போடணும்னு சொல்லி எவ்வளோ பேர் வந்தாங்களோ அந்த கேஸ் ஃபைல்லாம் இருக்குது. அது தற்செயலாக எடுத்து இவங்க பார்க்கும்போது ஐயோ இத்தனை பேருக்கு பா பாதிப்பு வந்திருக்கா ஒரு இண்டஸ்ட்ரினால அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. அந்த இண்டஸ்ட்ரியிலேருந்து வெளியேற்றப்படுகின்ற வந்து கடுமையான அமிலங்கள் வந்து தண்ணியில் கலந்து அந்த தண்ணியினுடைய பாதிப்புனால எவ்வளோ குடும்பங்கள் வந்து தன்னுடைய குடும்ப உறுப்பினர்கள் இழந்திருக்கின்ற புள்ளி விவரத்தை பார்க்குறாங்க, அதிர்ந்து போயிடுறாங்க. ஆனால் இது ஏன் இந்த லீகல் ஃபார்ம் வந்து சரியாக பண்ணலை அப்படிங்கிற கேள்விக்கு அவங்க பதிலே கிடைக்கல. அப்புறம் இவங்களே போகிறாங்க, போய் அந்த மக்கள்கிட்ட போய் விசாரிக்கிறாங்க. விசாரித்து ஒவ்வொருத்தராக ஒவ்வொருத்தராக அவங்களுடைய இயலாமைகளை எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அவங்க எல்லாரையும் ஒன்று திரட்டுறாங்க. ஒரு ரொம்ப சுமாராக படித்த ஒரு கணவனை கூட இல்லாமல் தனியாக வாழுற ஒரு பெண்மணி அந்த கிராமத்துக்காக போராடி எவ்வளோ பெரிய நஷ்ட ஈட்டு தொகையை வந்து பெற்றுக் கொடுத்தாங்க அப்படிங்கிறது தான் அந்த எரின் பிராக்கோவிச்சுடைய கதை. இந்தியானுடைய பாதிப்புக்கான இன்னொரு பெரிய உதாரணம் வந்து போபாலில் செயல்பட்ட அமெரிக்கானுடைய யூனியன் கார்பைடு கம்பெனி. அதனுடைய தலைமை கம்பெனி வந்து டவ் அப்படிங்கிற கம்பெனி. அது கீழே தான் இந்த கம்பெனி இருக்குது. மெத்தில் ஐசோசைனேட் அப்படிங்கிற மூலப்பொருளை பயன்படுத்தி இவங்களும் உரம் தான் தயாரிக்கிறாங்க. இந்த கம்பெனி வந்து எவ்வளவோ எச்சரிக்கைகளை மீறி பாதுகாப்பு ஏற்பாடுகள் பண்ணாமல் நடக்குது. ஒரு நாள் ராத்திரி லீக் ஆகுது. அங்கேருந்து லீக் ஆகுற அந்த கொடூரமான விஷவாயு தாக்கி எவ்வளோ பேர் செத்தாங்க. அந்த அமெரிக்காக்காரன் வந்து ஆண்டர்சன் வந்து எவ்வளோ ராத்திரியோட ராத்திரியாக தப்பிச்சு போகிறதுக்கு இந்திய அரசாங்கமே, இந்திய அரசாங்கத்தை முக்கியமான மனிதர்களே உதவி செஞ்சாங்கன்ற அளவுக்கு வந்து பெரிய பரபரப்பெல்லாம் ஒரு காலத்தில் நடந்திருக்கு. அதுவும் அமெரிக்கானுடைய சம்மந்தப்பட்ட விஷயம்தான், அதுவும் ஒரு உரம் சம்மந்தப்பட்ட விஷயம்தான். இதை நான் எதுக்கு சொல்கிறேன்னா, மண் என்பது தன்னுடைய இயற்கை தன்மையை இழக்காமல் விவசாயம் செய்யும் பொழுது தான் அதை வந்து நம்ம தெய்வமாக விவசாயத்தை வணங்க முடியும். எப்போ அந்த மண்ணை கொன்று அதிலிருந்து அதிகமான ஈல்டு எடுத்துக்கணும்னு நம்ம ஆசைப்படுறோமோ, அதிக வட்டிக்கு ஆசைப்பட்டு ஏமாந்து போய் நம்ம பணத்தை முதலீடு பண்ணி மொத்த பணத்தை இழந்து முதலீடை இழந்து வாழ்க்கையை நாசமாகி நிற்கிறோம்ல, அந்த மாதிரி மண்ணினுடைய வளத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மருந்துகளை போட்டு சாகடிச்சு அந்த மண்ணை கொல்வதன் மூலமாக, அந்த சுற்றுப்பகுதிகளை வந்து விஷமாக்குவதன் மூலமாக, அந்த காய்கறிகள் மேலே வந்து தெளிக்கிற பூச்சி மருந்துகளின் மூலமாக இன்றைக்கி வந்து திரும்ப திரும்ப நம்ம வந்து நேரடியாகவும் மறைமுகமாகவும் தொடர்ந்து வந்து விஷத்தை உட்கொண்டு இருக்கோம். மோனோக்ரோட்டோபாஸ் அப்படிங்கிற கெமிக்கலுடைய பயன்பாட்டையே கம்ப்ளீட்டாக தடுத்துடணும் அப்படின்னு சொல்லி ஆந்திர அரசு இப்போ சமீபத்தில் தான் முடிவுக்கு வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரியான கெமிக்கல் உரங்களுடைய பயன்பாட்டை குறைச்சி இயற்கை விவசாயத்தை நோக்கி முழுமையாக திரும்ப முடியுமான்னு ஆந்திர அரசு வந்து பேசிக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம பேசுகிறதெல்லாம் சுலபமாக இருக்குது. இது வந்து ப்ராக்டிக்கலாக விவசாயி வந்து இயற்கை உரத்தை பயன்படுத்தியோ இல்லை இயற்கை விவசாயத்தை நம்பியோ ஒரு பஞ்சகவ்யத்தை பயன்படுத்தியோ ஒரு விவசாயத்தை பண்ணி வெற்றிகரமாக வர முடியுமானா முடியாது அப்படின்றதான் இன்றைய நிலைமை. அதுக்கு தேவை வந்து அரசாங்கத்தினுடைய மிகப்பெரிய சப்போர்ட் தேவை. மண்ணை வளத்தோடு பாதுகாக்கணும்னாக்கா இந்த கெமிக்கல் உரங்களை பயன்படுத்தக்கூடாது. கெமிக்கல் உரங்களை பயன்படுத்தலைன்னா விவசாயத்தினுடைய மகசூல் லேட் ஆகும். விவசாயத்தினுடைய மகசூல் லேட் ஆச்சுன்னா விவசாயிக்கு வருவாய் குறையும், போட்ட பணத்தை எடுக்க முடியாது. இதுக்கு நடுவில் பலவிதமான பயிர்களுக்கு ஏற்படுற நஷ்டங்கள், இயற்கையினுடைய சீற்றங்கள், ஒரு பக்கம் பெஞ்சா பெஞ்சு கிடக்குது, இல்லாட்டி காஞ்சா காஞ்சு கிடக்குது. இவங்க தான் நஷ்ட ஈடுகள் கிடைக்காம தஞ்சாவூர்லேயும் டெல்டாலையும் நீ கூட நெல் பயிரை கையில் வச்சுட்டு கதறியாளர் விவசாயிகளை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஒரு பக்கம் விவசாயத்துக்கு கூலிக்கு ஆள் கிடைக்கல, ஒரு பக்கம் விவசாயினுடைய பிள்ளைகளே வந்து அந்த தொழில் எடுத்து செய்ய விரும்பலை அப்படின்னும் போது அப்போ நம்ம என்ன தான் பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. கெமிக்கல் உரங்களை போட்டு விவசாயம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்ற ஒரு கட்டாயம் ஒரு கட்டத்தில் கண்டிப்பாக வந்தே தீரப்போகுது. அப்படி வரும்போது இயற்கை விவசாயத்தினால விளையக்கூடிய பொருட்களை வந்து விளைவிக்கிறதுக்கு தாமதமாக இருந்தாலும், அதை விளைவிக்கிற செலவுகள் வந்து அதிகமாக இருந்தாலும் கூட அதுக்குரிய காசை கொடுத்து வாங்கி சாப்பிட்றதுக்கு ஜனங்க கண்டிப்பாக முன்வரக்கூடிய ஒரு காலம் வரப்போகுது. இன்றைக்கு பல இளைஞர்கள் பெரிய பெரிய வேலையில் இருக்கவங்க, நிறைய சம்பாத்தியத்தோடு இருக்கவங்க கூட ஏதோ வாழ்க்கை மேலே ஒரு விரக்தியும் வெறுப்பும் உண்டாகி வேண்டாம் எனக்கு இந்த வேலை அப்படின்னு சொல்லி அந்த வேலையை தூக்கி போட்டு நகரங்கள்லேருந்து கிராமங்களை நோக்கி வந்து விவசாயத்தை எடுத்து பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களுக்கு உதவக்கூடிய வகையில் முழு நேரமாக வேலைக்கு வந்து விவசாயமே எடுத்துக்கிட்டு பண்ண முடியாட்டி கூட அவங்க இருக்கிற இடத்துலேருந்தே பார்க்குறதுக்கான ஒரு விவசாய டெக்னாலஜி வந்து வளர்ந்துக்கிட்டு இருக்கு. உட்காந்த இடத்துலேருந்தே தண்ணி பாய்ச்ச முடியும், உட்காந்த இடத்துலேருந்தே பயிர் பச்சையெல்லாம் நல்லா இருக்கான்னு பார்க்க முடியும். இந்த மாதிரி உதவிகளும் வந்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு இந்த இளைஞர்கள் வந்து தொடர்ந்து விவசாயத்தில் ஈடுபட்டு முடிஞ்ச அளவுக்கு இயற்கை விவசாயத்தை பண்ணி கெமிக்கல்லேருந்து வெளியே வர்றதுக்கு இந்த உலகத்தை காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு முக்கியமான ஒரு வேண்டுகோளாக அந்த நேரத்தில் நான் வைக்கிறேன். இந்த இடத்துல நான் திரும்ப திரும்ப சொல்கிறது என்னென்னா, இன்றைய இளைஞர்கள் இதை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு நீங்கள் ஒரு சபதம் எடுங்க. தயவு செஞ்சு உங்களுக்குன்னு ஒரு சொந்த ஊர் இருக்கும், அந்த ஊரில் கொஞ்சமாச்சும் நிலம் இருக்கும். இல்லாட்டி கூட உங்களுடைய வருமானத்தையும் சேர்த்து வச்சு வழி இருந்ததுன்னா எல்லாம் பண்ணி ஓய்வு பெறக்கூடிய வயது வரும்போது நீங்கள் வந்து ஒரு நிலத்தை வாங்கி போட்டு அந்த நிலத்தில் போய் உட்காருங்க. அங்கே நீங்கள் இயற்கை விவசாயம் பண்ணுங்க, நீங்கள் நல்ல நல்ல பொருட்களை விளைவிங்க, ஒரு நியாயமான காசுக்கு வந்து அந்த பொருட்களை வந்து வெளியில் கொடுத்து அதை வச்சு வருமானத்தை ஈட்டுறதுக்கு பாருங்கள். உங்களுடைய ஓய்வு காலமும் மகிழ்ச்சியாக இருக்கும், இயற்கையோடு இருக்கும், மக்களுக்கு இயற்கை விவசாய பொருட்கள் கிடைக்கும். எந்த வீட்டில் என்னைக்கு புற்றுநோயினுடைய கோரமுகம் வந்து கதவை தட்டும் அப்படிங்கிறது தெரியாத நிலைமை தான் இன்றைக்கி இருக்குது. எங்கே பார்த்தாலும் மருத்துவமனைகள் வந்து புற்றுநோய்க்கான க்யூர் கொடுக்குறேன்னு சொல்லி விளம்பரப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. சின்ன சின்ன குழந்தைகள் வயசு வித்தியாசமே இல்லாமல் புற்றுநோய் புற்றுநோயின்னு சொல்கிறாங்க. சிகரெட் அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட்டு, மதுங்கிறது ஒரு பாயிண்ட்டு. உணவு பழக்க வழக்கம், உள்ளே போகிற உணவில் தான் விஷம் கலந்துருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். உள்ளே போகிற குடிநீர் தான் விஷம் இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்மளுடைய சுற்றுச்சூழலை பாதுகாப்போம், நல்ல விவசாய பொருட்களை ஆதரிப்போம், என்ன விலை கொடுத்தாலும் இயற்கை விவசாயத்தில் வர பொருட்களை வந்து வாங்கி சாப்பிடுவோம், அதுக்கான ஆதரவு கொடுப்போன்ற எண்ணத்தை வந்து மக்களும் உருவாக்கிக்கணும். அதை விட்டுட்டு அவசர அவசரமாக பயிர் பண்ணுவோம், அவசர அவசரமாக சாப்பிடுவோம், அவசர அவசரமாக போய் சேருவோம்னு இருக்கிறதா வாழ்க்கை? ரசித்து வாழ்வோம், நிதானமாக வாழ்வோம், ஆரோக்கியமாக வாழ்வோம். இந்த எடிட்டர் அசோகன் சேனலில் நானாக நினச்சி பேசுகிற விஷயங்கள்ன்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், நீங்கள் நம்ம எதை பற்றிலாம் பேசலாம் என்னெல்லாம் பேசலாங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லிக்கிட்டே இருங்க. அதுக்கான தயாரிப்புகளை நான் பண்ணிக்கிறேன், அதுக்கான தரவுகளை நான் திரட்டுறேன். நிறைய விஷயங்களை வந்து இன்ஃபர்மேட்டிவாகவும் நடுநிலையோடும் வெறும் அறிவார்த்தமான முறையில், ஆரோக்கியமான முறையில், நேர்மறையான முறையில் நான் கொடுக்குறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பட்டனை அழுத்தி வைங்க. தொடர்ந்து நாம் பேசுவோம். நன்றி, வணக்கம்.